ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Kingdom. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன தகவல் பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, ஆறாம் வகுப்பு இயல் 2ல் உள்ள சிறகின் ஓசை அப்படிங்கிற உரைநடை பாடத்துக்கான ஒரு விளக்கம் தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? சிம்பிளாக இந்த லெசனில் என்ன சொல்லியிருக்காங்க, என்னென்ன எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூஸில் நம்ம என்னென்ன பார்க்கலாம், எது எது இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிற மாதிரியான இம்பார்ட்டன்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அண்ட் இந்த பாடத்தோட ஒரு முழு விளக்கம் தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். சரியா? ஸோ வாங்க இப்போ பாடத்தை ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த பாடத்தினுடைய பேர் வந்து சிறகின் ஓசை. சரியா? அப்போ இந்த பாடத்தை பார்த்தம்போது நம்மளுக்கு இதோட டைட்டிலே தெரியுது, இது வந்து பறவைகள் சம்பந்தப்பட்ட ஒரு பாடம். சரியா? நம்ம ஆல்ரெடி பார்த்தோம், இந்த இயலே வந்து இயற்கை சம்பந்தப்பட்ட ஒரு இயல் தான். இயற்கையான விஷயங்களை பற்றினா இந்த இயல் ஃபுல்லாமே சொல்லியிருப்பாங்க. ஆல்ரெடி நம்ம இதுக்கு முன்னாடி 2 செயல்பாட்டிலையும் பார்த்தோம். அந்த வீடியோஸ்லாம் பார்க்கல அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். பிளேலிஸ்ட்லேயும் வந்து 6th Tamil book full எபிசோடுன்னு சொல்லி நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். சரியா? எக்ஸ்பிளனேஷனுக்கு வந்து ஆட் பண்ணியிருக்கோம். இயல் 1க்கும் நம்ம வீடியோ போட்டிருக்கோம். இது இயல் 2. சரியா? அதை பார்க்காதவங்க செக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம பாடத்தை ஸ்டார்ட் பண்ணலாம். இது வந்து ஒரு பறவைகளை பற்றின ஒரு பாடம். சரியா? பறவைகள் வந்து எப்படி வலசை போகுது, எதனால் வலசை போகுது, எதை அடிப்படையாக வச்சு வலசை போகுது, அதுக்கப்புறம் பறவைகளில் வந்து அழிஞ்சிக்கிட்டு இருக்கிற இனம் என்ன, அதிக தூரம் பறக்கக்கூடிய பறவை என்ன, இந்த மாதிரியான விஷயங்கள், பறவை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. சரியா? இது வந்து எக்ஸாமில் கேட்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கேட்பாங்க. கோடிட்ட இடத்தை நிரப்புங்கள், இந்த மாதிரியான டாபிக்ஸில் வந்து தமிழ்லேருந்து இது கண்டிப்பாக கேட்பாங்க. சரியா? ஸோ அதனால இதில் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸை மட்டும் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. சரியா? ஃபர்ஸ்ட் வந்து இடத்திற்கு வந்து இது எல்லாமே வந்து பறவையை பற்றி கொடுத்துருப்பாங்க. இந்த பாடத்தை வந்து ஓரலாக வந்து ஒரு ரீட் பண்ணிக்கோங்க. சரியா? மனிதர்கள் வெளியூர்களுக்கு சென்று மீண்டும் தம் சொந்த ஊர்களுக்கு திரும்புவதை அறிவோம். அந்த மாதிரி பறவைகளும் வந்து போயிட்டு திரும்ப வரும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இவ்வாறு பறவைகள் இடம்பெயர்தலை வலசை போதல் என்பர். சரியா? வலசை போதல்னா என்ன அப்படின்னா, பறவைகள் வந்து இடம்பெயர்ந்து போறதா வந்து வலசை போதல் அப்படிங்கிறத நான் வச்சுக்கோங்க. அடுத்து உணவு, இருப்பிடம், தட்பவெப்பநிலை மாற்றம், இனப்பெருக்கம் இவற்றிற்காகவே பறவைகள் இடம்பெயர்கின்றன. பறவைகள் வந்து எதற்காக இடம்பெயர்கின்றன அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்கலாம். சரியா? கீழ்கண்ட எது ஒன்று சரியானது அப்படின்னு வந்து கேட்கலாம். 4 ஆப்ஷன் வேற வேற இது கொடுத்து எந்த காரணத்துக்காக பறவை வந்து இடம்பெயர்ந்து போகுது, இப்போ வலசை போகுது அப்படின்னு கேட்கலாம், கொஸ்டின் கேட்கலாம். சரியா? அடுத்து இப்போ வலசை போகுது, சரி ஓகே, எதை அடிப்படையா, எதை இதுக்கு எப்படி டைரக்ஷன் தெரியும்? ஒரு நாட்டுல இருந்து கண்டம் விட்டு கண்டம் வந்து போகுது, இன்னொரு கண்டத்துக்கு போகுது, இன்னொரு நாட்டுக்கு போகுது, எப்படி அந்த டைரக்ஷன் தெரியும் அப்படின்னா, நிலவு, விண்மீன், புவி ஈர்ப்பு புலம் ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டே பறவைகள் இடம்பெயர்கின்றன அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. சரியா? நிலா, விண்மீன், புவி ஈர்ப்பு விசை இது எல்லாத்தையும் அடிப்படையாக வச்சுதான் பறவைகள் வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து வலசை போகுதான். சரியா? அடுத்து பொதுவாக வடக்கிலிருந்து தெற்கு நோக்கியும் மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கியும் பறவைகள் வலசை போகின்றன. சரியா? இதை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. வடக்குல இருந்து தெற்கு நோக்கி. ஸோ இப்போ இதான் வந்து இந்தியா அப்படி இருக்கு அப்படின்னா மேலே இங்கே வந்து இது வந்து நார்த்து, இது வந்து சவுத்து, இது வந்து ஈஸ்ட்டு, இது வந்து வெஸ்ட்டு. சரி, ஓகேவா? இப்போ இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, பறவைகள் வந்து நார்த்ல இருந்து சவுத்துக்கு வருதான். சரியா? வடக்கிலிருந்து தெற்கு நோக்கியும், அதுக்கப்புறம் கிழக்குல இருந்து மேற்கு நோக்கியும் இந்த சைடும் வந்து பறவைகள் வலசை போகுது அப்படின்னு வந்து சொல்றாங்க. சரியா? அடுத்து பறவைகள் தங்களுக்கென ஒரு வழித்தடத்தை தேர்ந்தெடுத்து அந்த பாதையிலேயே பறக்கின்றன. சில பறவைகள் இனங்கள் அதே பாதையில் தாய் நிலத்துக்கு திரும்புகின்றன அப்படின்னு சொல்றாங்க. பறவைகள் வந்து அதுக்குன்னு ஒரு தனி ரூட் எடுத்து ஒரே ரூட்ல வந்து பயணிக்குமாம். சில பறவை இனங்கள் என்னன்னா போறதுக்கும் அதே ரூட்டு, வர்றதுக்கும் அதே ரூட், அந்த மாதிரி வச்சுக்கிருமா. இந்த மாதிரி வந்து பல விதமான பறவைகள் இருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. சரியா? பயணம் செய்யும் போது சில வகை பறவைகள் இரை, ஓய்வு போன்ற தேவைகளுக்காக தரை இறங்கும். இடையில் எங்கும் நிற்காமல் பறந்து வழித்தடம் சேரும் பறவைகளும் உண்டு. சரியா? அப்ப இங்க இந்த இடத்துல வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு சில பறவைகள் வந்து இப்ப நம்மலாம் ஒரு இடத்துக்கு டிராவல் பண்ணி போறோம்னு வைங்களேன், ஒரு ஊர்ல இருந்து நம்ம இன்னொரு ஊருக்கு போறோம். அப்ப நம்ம என்ன பண்ணுவோம், போற வழியில எங்கேயாவது டீ கடை பார்த்தா நிப்பாட்டுவோம், எங்கேயாவது வந்து ஒரு ஹோட்டல் பார்த்தா நிப்பாட்டி சாப்பிடுவோம், ஒரு இடத்துல நிப்பாட்டி பெட்ரோல் போடுவோம். இந்த மாதிரி நம்ம வந்து கொஞ்சம் நேரம் நிக்கிறோம் தெரியுமா, ஒரு ரெஸ்ட். இந்த மாதிரி ஒரு சில பறவைகள் வந்து பறந்து ஒரு ரொம்ப தூரம் பறந்து போகும்போது இடையில எங்கேயாவது தங்கி ஓய்வு எடுக்குமா. அதுக்கு இரைக்கு பசிச்சா சாப்பிடும், ஓய்வு எடுக்குமா. ஆனா நிக்காமையே மிகப்பெரிய ரொம்ப தூரம் கடந்து போகக்கூடிய பறவைகளும் இந்த இருக்கு. சரியா? அதான் இந்த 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 பறவையை பத்தி சொல்லியிருப்பாங்க. இந்த பாக்ஸ் பாருங்க, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். கப்பல் பறவை, அதாவது சிறகடிக்காமல் கடலையும் தாண்டி பறக்கும் பறவை கப்பல் பறவை, ஃப்ரிகேட் பேர்ட் இதுக்கு பேர் வந்து. சரியா? சிறகடிக்காமலேயே கடலை தாண்டி பறக்கும். அப்படியே ரெக்கையை இப்படி நேரா விரிச்சு வச்சுக்கிட்டே அப்படியே சல்லுன்னு கடலையும் தாண்டி போயிருமா. இது தரையிறங்காமல் 400 கிலோமீட்டர் வரை பறக்கும். இது கப்பல் கூழைக்கடா, கடற்கொள்ளை பறவை என்றும் அழைக்கப்படுகிறது. சரியா? இந்த பேர்லாம் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து வலசையின் போது பறவைகள் உடலில் ஏற்படும் மாற்றங்கள், இதை நோட் பண்ணிக்கோங்க. இதை வந்து கேள்வியா கேட்கலாம். கீழ்காணும் எதில் ஒன்று பறவைகள் உடலில் ஏற்படும் மாற்றங்கள் கிடையாது. வலசையின் போது பறவையின் உடலில் ஏற்படும் மாற்றம் கிடையாது அப்படின்னு சொல்லி 3-4 ஆப்ஷன் கொடுத்து அதுல இந்த ஒரு ஆப்ஷன் தூக்கி வச்சு உங்களை கண்டுபிடிக்க சொல்லலாம். சரியா? தலையில சிறகு வந்து வளரும், அதுக்கப்புறம் இறகுகள்ல நிறம் மாறும், அதுக்கப்புறம் உடல்ல வந்து கற்றையா முடி வளரும். சரியா? இது 3 வந்து எப்ப நடக்கும் அப்படின்னா பறவைகள் வந்து வலசை போகும்போது நடக்கும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. சரியா? அதுக்கப்புறம் ஒரு வகை பறவை வேறு வகை பறவையாக உருமாறி தோன்றும் அளவிற்கு கூட சில நேரங்களில் மாற்றம் ஏற்படும். அதாவது ஒரு பறவை வந்து வேற பறவை மாதிரி தெரியுமா, அந்த அளவுக்கு அந்த பறவையில வந்து சேஞ்சஸ் இருக்குமா வலசை போனதுக்கு அப்புறம். சரியா? அடுத்து தமிழகத்திற்கு வெளிநாட்டு பறவைகள் வலசை வருவது பற்றி இலக்கியங்கள்ல வந்து செய்திகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது 1500 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த சத்திமுத்த புலவர் அப்படிங்கிறவரு நாராய் நாராய் செங்கால் நாராய் அப்படின்னு ஒரு பாடலை வந்து எழுதியிருக்காரு. அந்த பாடல்ல உள்ள தென்திசை குமரி ஆடி வடதிசைக்கு ஏகுவீர் ஆயின் என்னும் அடிகள் பறவைகள் வலசை வந்த செய்தியை குறிப்பிடுகின்றன அப்படின்னு வந்து சொல்றாங்க. சரியா? 1500 ஆண்டுகளுக்கு முன்னாடி சத்திமுத்த புலவர் அப்படிங்கிறவரு நாராய் நாராய் செங்கால் நாராய் அப்படின்னு சொல்லி ஒரு பாடல் எழுதியிருக்காரு. அந்த பாடல்ல ஒரு வரி வருது. என்னன்னா, தென் திசை குமரி ஆடி வடதிசைக்கு ஏகுவீர் ஆயின் அப்படின்னு வந்து ஒரு வரிகள் வருது. இது எதை குறிப்பிடுது அப்படின்னா, பறவைகள் வந்து அந்த காலத்திலே வலசை வந்த செய்தியை வந்து குறிப்பிடுது அப்படின்னு வந்து சொல்றாங்க. சரியா? இப்ப ஐரோப்பாவில் இருந்து தமிழகத்திற்கு செங்கால் நாரைகள் வருவது தற்போதைய ஆய்விலும் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. ஐரோப்பா கண்டத்திலிருந்து இப்பவும் செங்கால் நாரைகள் வந்து தமிழகத்துக்கு வலசை போறதுக்கு வருதான். இப்பவுமே வந்து கரண்ட்லேயே வந்து வந்துகிட்டு இருக்கான். இந்த மாதிரி வெளிநாட்டு பறவைகள் வந்து நம்ம வந்து வர்றது வந்து தமிழ்நாட்டுக்கு வர்றது தான் வந்து அதிகமான வெளிநாட்டு பறவைகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. வெளிநாட்டு பறவைகளுக்கு புகலிடமாக திகழ்கிறது தமிழ்நாடு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. சரியா? அடுத்தது தற்போது வெகுவாக அழிந்து வரும் பறவை இனம் எது அப்படின்னு கேட்குறாங்க. சிட்டுக்குருவி. சரியா? இங்கேயே ஒரு கொஸ்டின் இருக்கு பாருங்க. தற்போது வெகுவாக அழிந்து வரும் பறவை இனம் எது அப்படின்னு சொல்லி ஒரு 4 பறவையை கொடுத்துருவாங்க. அப்ப இது என்ன ஆன்சர் அப்படின்னா சிட்டுக்குருவி, அதான் ஆன்சரு. உருவத்தில் சிறிய இந்த பழுப்பு நிற பறவையை பார்த்த உடனே ஆண் பெண் எப்படிங்கிற வேறுபாடை வந்து நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஆண் குருவிக்கு வந்து தொண்டை பகுதி வந்து கருப்பாகவும் உடல் முழுவதும் வந்து அடர் பழுப்பு நிறமாகவும் இருக்கும். சரியா? இதுவே பெண் குருவிக்கு வந்து உடல் முழுவதும் மங்கிய பழுப்பு நிறத்துல இருக்கும். சரியா? இது வந்து ஆண் குருவி தொண்டைக்கிட்ட கருப்பா இருக்கு, அதுக்கப்புறம் அடர் பழுப்பு நிறமா இருக்கா, ஸோ இது வந்து ஆண் குருவி. இதுவே பெண் குருவினா உடம்பு ஃபுல்லாமே இந்த கலர்ல இருக்கும். கீழே இந்த பாட்டம் இருக்கு பார்த்தீங்களா, இந்த கலர்ல ஃபுல்லாவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. சரியா? சிட்டுக்குருவி கூடு கட்டி வாழும் பறவை இனத்தை சேர்ந்தது. சரியா? இது கூடு கட்டி தான்ப்பா வாழும். கூடு கட்டும் காலங்களில் சத்தமிட்டுக்கிட்டே இருக்குமா. கூடு கட்டிய பின் 3 முதல் 6 முட்டைகள் வரைக்கும் வைக்குமா. சரியா? அவன் எத்தனை 3ல இருந்து 6 முட்டைகள் வரைக்கும் வைக்குமா. அதை வந்து 14 நாட்கள் வந்து அடை காக்கும். சரியா? 14 நாட்கள் வந்து அடை காத்து 15ஆம் தேதி வந்து குஞ்சு வந்து வெளிவரும். சரியா? 15 நாட்கள் வந்து 15 நாள்ல வந்து குஞ்சுகள் வந்து வெளியே பொரிச்சிரும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. சரியா? அடுத்து துருவ பகுதிகள் தவிர மனித வாழும் இடங்களில் எல்லாம் சிட்டுக்குருவிகள் வாழ்கின்றன. சரியா? அதிக பனி பிரதேசங்கள்ல தவிர மிச்ச எல்லா இடங்கள்லையும் சிட்டுக்குருவி வந்து இருக்கான். இந்தியா முழுவதும் சிட்டுக்குருவிகளை வந்து நம்ம பார்க்க முடியும். இமயமலை தொடரில் 4000 மீட்டர் உயரத்துல கூட இது வந்து வாழுது அப்படின்னு வந்து சொல்றாங்க. சரியா? அடுத்து தானியங்கள், இதோட சாப்பாடு தானியங்கள், புழுப்பூச்சி, மலர் அரும்புகள், இளந்தளிர்கள், தேன் போன்றவை சிட்டுக்குருவிகளின் உணவாகும். இதெல்லாம் வந்து பார்த்து பார்த்து வச்சுக்கோங்க. கோடிட்ட இடங்கள்ல கேட்கலாம். சரியா? சும்மா வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சிட்டுக்குருவி அப்படின்னு போட்டு தானியங்கள், புழு பூச்சிகள், மலர் அரும்புகள், இளந்தளிர்கள், தேன் இதெல்லாம் வந்து சிட்டுக்குருவியினுடைய உணவு அப்படின்னு வந்து போட்டு வச்சுக்கோங்க. சிட்டுக்குருவியின் குஞ்சுகள் பெரும்பாலும் புழு பூச்சிகளையே உட்கொள்ளும். அதனால் தாய்க்குருவி புழு பூச்சிகளை பிடித்து தம் குஞ்சுகளுக்கு ஊட்டிவிடும். இது நம்மளுக்கு எல்லாம் தெரிஞ்சதுதான். சிட்டுக்குருவியின் வாழ்நாள் இது ரொம்ப முக்கியம், இதை நோட் பண்ணிக்கோங்க. 10 முதல் 13 ஆண்டுகள். சரியா? சிட்டுக்குருவி எவ்வளோ காலம் உயிரோட இருக்கும் அப்படின்னா 10 வருஷத்துல இருந்து 13 வயசு வரைக்கும் தான் அது உயிரோட இருக்கும். அதான் அதனுடைய ஆயுட்காலம் அதிகபட்சம். சிட்டுக்குருவி உருவத்துல வந்து சின்னது தான், ஆனால் வேகமாக வந்து பறக்கும். சரியா? அதனால விரைவாக வந்து செயல்பட முடியும். சிட்டாய் பறந்து விட்டான் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதுக்காக தான் அந்த காலத்துல நம்ம ஊர்லாம் சொல்லுவாங்க தெரியுமா, சிட்டா பறந்துட்டான்டா, இங்கன போற மாதிரி இருந்துச்சு சிட்டா பறந்துட்டானேயா அப்படிம்பாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, விரைவா சிட்டுக்குருவி வந்து விரைவா செய்யும். டக்குன்னு அப்படி பறந்துரும். டக்குன்னு இங்கனக்குள்ள நிக்கிற மாதிரி இருக்கும். நம்ம பக்கத்துல போனோம் அப்படின்னா டக்குன்னு பறந்து போயிடும். அது ரொம்ப ஃபாஸ்டா இருக்கும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. சரியா? அடுத்து சிட்டுக்குருவிகளின் அழிவுக்கு காரணம் என்ன? இதெல்லாம் வந்து ஜென்ரலா வந்து ஒரு ரீட் பண்ணிக்கோங்க.
அதுக்கப்புறம் பறவை இனங்களை காப்பாற்ற நாம் செய்ய வேண்டியவை, இதுவும் வந்து ஜென்ரல் ரீட் பண்ணிக்கோங்க. சரியா? இதுல இருந்தெல்லாம் கேட்க மாட்டாங்க. இந்த பாக்ஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த பாக்ஸ் நல்லா பார்த்துக்கோங்க. இந்தியாவின் பறவை மனிதர் இவர் யாருன்னா இன்றைய பறவையியல் ஆய்வாளர்களுக்கு முன்னோடி டாக்டர் சலீம் அலி. தம் வாழ்நாள் முழுவதும் பறவைகளை பற்றி ஆராய்ச்சி செய்வதிலும் அவற்றை படம் பிடிப்பதிலும் ஈடுபட்டார். அதனால் அவர் இந்தியாவின் பறவை மனிதர் என்று அழைக்கப்படுகிறார். பறவைகள் குறித்து பல நூல்களை எழுதியுள்ளார். தன் வாழ்க்கை வரலாற்று நூலுக்கு சிட்டுக்குருவியின் வீழ்ச்சி, த ஃபால் ஆஃப் ஸ்பேரோ என்று பெயரிட்டுள்ளார் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இவர் தான் பறவை மனிதர். எந்திரன் 2.0 வந்து அக்ஷய்குமார் வந்து ஒரு ரோல் பண்ணியிருப்பார். சரியா? அந்த ரோல் வந்து இவருடைய தான் பறவை மனிதர் இவர் தான். இவருடைய பேர் வந்து டாக்டர் சலீம் அலி. சரியா? இந்தியாவின் பறவை மனிதர் அப்படின்னு வந்து இவர் வந்து அழைக்கப்படுறாரு. இவருடைய வாழ்க்கை வரலாற்றை ஒரு புக்கா எழுதியிருக்காரு. அந்த புக்கினுடைய பேர் என்னன்னா சிட்டுக்குருவியின் வீழ்ச்சி, த ஃபால் ஆஃப் ஸ்பேரோ. சரியா? டைம் இருந்தால் வாங்கி படிங்க. ஓகேவா? அடுத்தது இந்த பாக்ஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆர்டிக் ஆலா உலகிலேயே நெடுந்தொலைவு 22,000 கிலோமீட்டர் பயணம் செய்யும் பறவை. சரியா? இது கிட்டத்தட்ட 22,000 கிலோமீட்டர் பயணம் செய்யுமா வலசை போறதுக்கு மட்டுமே இந்த பறவை. சரியா? அடுத்து இது வந்து ஒரு முக்கியமான பாயிண்ட். மனிதன் இல்லாத உலகில் பறவைகள் வாழ முடியும், பறவைகள் இல்லாத உலகில் மனிதன் வாழ முடியாது. இது யார் சொல்லியிருப்பா அப்படின்னா சலீம் அலி அவர்கள் வந்து சொல்லியிருப்பார். சரியா? பறவையியல் ஆய்வாளர் சலீம் அலி இவ்வுண்மையை நாமும் உணர்ந்து இயற்கையை போற்றி பறவைகளை காண்போம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. சரியா? அதுக்கப்புறம் இது ஒரு பாயிண்ட் முக்கியமானது, நோட் பண்ணிக்கோங்க. பறவை பற்றிய படிப்பு ஆர்னித்தாலஜி என அழைக்கப்படுகிறது. ஆர்னித்தாலஜி இதை கண்டிப்பா கேட்பாங்க. ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி கேட்டிருக்காங்க. உலக சிட்டுக்குருவிகள் நாள் வந்து மார்ச் 20. இதை வந்து நோட் பண்ணிக்கோங்க, முக்கியமான பாயிண்ட். ஓகேவா? சரி, ஓகே. இப்போ நம்ம வந்து ஒன் வேர்ட் ஆன்சர் பார்க்கலாம். தட்ப வெப்பம் என்னும் சொல்லை பிரிக்க கிடைக்கும் சொல் என்ன அப்படின்னு கேட்டோம்னா ஆப்ஷன் வந்து ஏ, தட்பம் கூட்டல் வெப்பம். சரியா? தட்ப வெப்பநிலை, வெப்பம் அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. சரியா? அதுக்கு வந்து தட்பம் கூட்டல் வெப்பம் அப்படிங்கிறது ஆன்சர். அடுத்தது வேதியுரங்கள் என்னும் சொல்லை பிரிக்க கிடைக்கும் சொல் என்ன அப்படின்னு கேட்டோம்னா ஆப்ஷன் பி, வேதி கூட்டல் உரங்கள் அப்படின்னு வரும். சரியா? அடுத்தது மூணாவது கொஸ்டின் வந்து தரை இறங்கும் என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் அப்படின்னு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஆப்ஷன் ஏ, தரை இறங்கும். சரியா? அதுக்கப்புறம் வழி பிளஸ் தடல் தடம், வழி கூட்டல் தடம் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா வழித்தடம். ஓகேவா? ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி, வழித்தடம். அடுத்து சிட்டுக்குருவி வாழ முடியாத பகுதி எது அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம பார்த்தோம் துருவ பகுதி அப்படிங்கிறது தான் சிட்டுக்குருவிகள் வாழ முடியாத பகுதி. சரியா? அடுத்து இதை நான் வந்து சொல்றேன், சொல்ல சொல்ல நீங்க நோட் பண்ணிக்கோங்க. மிக நீண்ட தொலைவு பறக்கும் பறவை எது அப்படின்னு பார்த்தோம்னா ஆர்டிக் ஆலா. சரியா? ஆர்டிக் ஆலா மிக மிக நீண்ட தொலைவு பறக்கும் பறவை எது அப்படின்னு பார்த்தோம்னா ஆர்டிக் ஆலா. அடுத்து செகண்ட் கொஸ்டின், பறவைகள் வலசை போவதை பற்றி பாடிய தமிழ் புலவர் யார் அப்படின்னா சத்திமுத்த புலவர்.
ஓகேவா? அடுத்து மூணாவது கொஷின், பறவைகள் இடம் பெயர்வதற்கு டேஸ் என்று பெயர், வலசை போதல் என்று பெயர். அடுத்து நாலாவது கொஷின், இந்தியாவின் பறவை மனிதர் யார் அப்படின்னு கேட்டோம்னா டாக்டர் சலீம் அலி. ஓகேவா? அடுத்து அஞ்சாவது கொஸ்டின், பறவைகள் வலசை போக காரணங்களுள் ஒன்று என்ன அப்படின்னு கேட்டோம்னா, மொத்தம் நம்ம நிறைய காரணங்கள் பார்த்தோம். இனப்பெருக்கம், உணவு, இருப்பிடம், தட்பவெப்பநிலை, இந்த மாதிரி பார்த்தோம். இது எல்லாத்தையும் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏதாவது ஒன்று வந்து அங்கே ஆப்ஷனில் கொடுப்பாங்க, அதை நீங்கள் கரெக்டாக அடிச்சுக்கோங்க. ஓகேவா? அடுத்து இந்த கேள்வி இது கேட்பாங்க, பொருத்தமான சொல்லை கொண்டு நிரப்புக. மரங்களை வளர்த்து டேஸை காப்போம், டேஸ் உரங்களை தவிர்த்து நிலவளம் காப்போம். அப்படின்னா மரங்களை வளர்த்து இயற்கையை காப்போம். சரியா? இது வந்து ஃபர்ஸ்ட், இயற்கையை காப்போம், செயற்கை உரங்களை தவிர்த்து நிலவளம் காப்போம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து செகண்ட் வந்து பாருங்க, வலசை பறவைகள் வருகை தமிழகத்தில் டேஸ், தற்போது சிட்டுக்குருவிகள் எண்ணிக்கை டேஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. வலசை பறவைகள் வருகை தமிழகத்தில் மிகுந்துள்ளது, தற்போது சிட்டுக்குருவிகளின் எண்ணிக்கை குறைந்துள்ளது அப்படின்னு வரும். ஓகேவா? அவ்வளோதான். இதோட இந்த பாடம் வந்து முடிஞ்சு. மீண்டும் அடுத்த பாடத்தை வந்து நம்ம அடுத்த வீடியோவில் வந்து சந்திப்போம். ஸோ அது வரைக்கும் இந்த பாடத்தை எல்லாத்தையும் வந்து ஆல்ரெடி போட்டது எல்லாத்தையும் வந்து ரிவைஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. படிக்க படிக்க டெய்லி வந்து ரிவைஸ் பண்ணிக்கோங்க. டெஸ்ட் வீடியோஸ் வந்து அட்டன் பண்ணுங்கள். நம்ம சேனல்லே வந்து டெஸ்ட் வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். கூடிய சீக்கிரம் வந்து உங்களுக்கு வரும். ஸோ வந்து இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வேறு எதுவும் டவுட்ஸ் இருக்குது, இதை பற்றின டவுட்ஸ் இருக்குது, இல்லை வேறு எதையும் பற்றின உங்களுக்கு டவுட்ஸ் இருக்குது, உங்களுக்கு வேறு எதுவும் சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா அதை வந்து கீழே வந்து கமெண்ட்டில் கேளுங்க. அதுக்கான ஆன்சர்ஸ் வந்து நாங்கள் அப்கமிங் வீடியோஸ் வந்து கொடுக்குறோம். ஓகேவா? Thank you.